கூட்டு கூத்து பாட்டு டான்ஸ், அல்லாஹு அக்பர். இவங்கெல்லாம் ஈமானோட தான் இருக்கிறாங்களா? இஸ்லாத்தோடு தான் இருக்கிறாங்களா? என்ன ஒரு அனாச்சாரமான செலவுகள்! அந்த மேடையில போட்டு இருக்கக்கூடிய பூக்களும் சோடனைகளும், அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த வாத்தியங்கள் வாசிக்கக்கூடியவர்களும் ஊர்வலங்களும் அந்த பாட்டுகளும் டான்ஸுகளும், அந்த மேடையில போட்டிக்கு அந்த ஹோலுக்கு கொடுக்கக்கூடிய காசுகளும் இந்த ஏழைகளுக்கு எவ்வளவு தேவை இருக்கும், எவ்வளவு பேருக்கு அதுல நாம உதவிகள் செய்யலாம். பள்ளி வாசல்களும் மதரசாக்களும் இன்னைக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி மூச்சு விட்டு மூச்சு திணறி இன்னைக்கு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல இந்த வீணான செலவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு எப்படி இங்க புரிய வைக்கிறது? ஈமான் கடுகளவாவது கொஞ்சமாவது இருக்கிறதா? அதுல என்ன கூத்துக்கள் எல்லாம் நடக்குது? முஸ்லிமா நீங்கெல்லாம் முகத்தை திறக்கிறதே நம்ம ஆச்சரியமா பார்க்கிறோம். முடிய திறந்துக்கிட்டு இஸ்லாத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. கேட்டா முஸ்லிம் மாப்பிள்ள முஸ்லிம் பொண்ணாம். இது என்னன்னு சொல்றது? எழுதி ஒட்டணுங்க. இவங்கெல்லாம் நல்ல ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை தொடங்கி அல்லாவுக்காக கட்டுப்பட்டு ஈமான் இஸ்லாத்தோடு வாழ்க்கைக்குள்ள நுழைந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் ஈமான் இஸ்லாத்தோடு இருக்கணும், சொர்க்கத்துக்கு போகணும் என்று நாம ஏங்கக்கூடிய இதை சொல்லக்கூடிய இந்த தருணத்துல அல்லாவை மறந்து, மறுமையை மறந்து, மரணத்தை மறந்து இந்த திருமண பந்தத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு ஒரு நாள் இன்பத்துக்கு என்ன பாடுபடுறோம், எவ்வளவு காசு போட்டு செலவழிக்கிறோம், மார்க்கத்தை கசக்கி சுருட்டி தூக்கி வீசுறோம். டென்மார்க் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேலி சித்திரம் எழுதியதுக்கு என்ன கூத்து போட்ட நம்ம நபிகள் அவர்களையும் குர்ஆனையும் அல்லாஹ்வையும் எவ்வளவு கேலியாக்குறோம் நம்ம. இதுல பொம்பளை பிள்ளைகள்லாம் டான்ஸ் வேற, பொம்பளை பிள்ளைங்கள பெரிய பெரிய தாய்கள் டான்ஸ் வேற. அவங்களுக்கெல்லாம் கணவன்மார் இல்லையா, பாப்பா இல்லையா, சகோதரங்கள் இல்லையா? கூத்துங்கள் சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தர வந்து டான்ஸ், அதுல குத்தாட்டம் வேற. இது இஸ்லாமிய திருமணம். இதை பார்த்து அந்நிய சமுதாயம் இஸ்லாத்துக்கு வருமா? இதுக்குள்ள அந்த சபையில ஃபேஸ் கவர் போட்டுக்கிட்டு ஒரு சிலர் நிக்கிறாங்க. ரோஷம் இல்லையா உங்களுக்கு? நீ வேற ஃபேஸ் கவர், உனக்கிட்ட மார்க்கம் இருக்குது, ஃபேஸ் கவர் போட்டு நீ நிக்கிற இடமா அது? திருமணம் முடித்தது உன் சகோதரி மகளாக இருக்கட்டும், ஃபேஸ் கவரோட நீ நிக்கலாமா? ஃபேஸ் கவர் போட்டு நிக்கலாம். ஒரு முஸ்லிம், ஒரு ஈமான் கடுகளவு இருக்கிறவர் இருக்கக்கூடிய இடமா இது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி என்றாங்க. பாவத்தை கண்ட கையால தடு, பிச்சி எறி என்று சொன்னாங்க. முடியலையா? ஃபபிலிசானிஹி, சொல்லு, சத்தமா சொல்லு, இது பிழை என்று சொல்லு. ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி, அதுக்கு முடியலையா மனசால வெறு. ذلك அضعف من الஈமான் என்றாங்க. அதான் ஈமான்ல கடைசி. மனசால வெறுத்து அங்கிருந்து நீ ஒதுங்கலையா கடுகளவும் ஈமான் இல்லைன்றாங்க. என்ன ஃபேஸ் கவர் போட்டுக்கு நிக்கிறீங்க? என்ன மார்க்கம் பேசி நிக்கிறீங்க? ஈமான் இஸ்லாம் பேசக்கூடியவங்க இருக்கிற சபையாது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ், முஸ்னத் அஹமதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். மூன்று பேர் இருக்கிறாங்க, மூன்று பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நரகத்தை அல்லாஹ் தஆலா எழுதிட்டான்.